யார் குட்டிக்கு?
ஞம் ஞம் ஞம்.
இது ஐஸ்கிரீம் கேக். நைஃப் இருக்குமா? Ice cream cake.
அம்மா அதிலே கட் பண்ணுங்க, அப்படியே கட் பண்ணுங்க, கட் பண்ணலாம்.
நானு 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 நான் இது கொடுப்பேன். Happy birthday.
Start பண்ணிடுவா? ஓகேவா?
பார்த்தே உனக்கு ஹாப்பி பார்ட்டே உனக்கு, ஹாப்பி பார்ட்டே உனக்கு.
சரி ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரே டாஸ்கே.
பர்த்டே பம்ப்ஸ் கொடுத்துடலாம் இரு.
பர்த்டே பம்ப்ஸ் கொடுக்க நிஜமாலே வா. நான் கூட சும்மா சொல்லல. ஏ இதெல்லாம் தாங்காதிரி, பாடி தாங்காதிரி.
சும்மா மாப்ள ஆம்லெட் போட்டு சரக்கடிக்கலாம்.
ஏய் இரு, லைட்டா. ஏ ரொம்ப ஹெவியெல்லாம் பண்ணாதீங்க, லைட்டா. ஏய் அம்மா மாதிரி நடத்துறி. ஏன்டி வயசாயிடுச்சுடி, ஏன் அப்படி பண்ற? சரி ஏ சும்மா லைட்டா டிஸ்க் டிஸ்கா. ஆ டிஸ்க்கு டிஸ்க். என்னது என்ன என்ன பண்ணீங்க இப்போ? சரி ஓகே விடு. ஆ நீ புடி. ஆ சரி ஓகே அம்மா. சரி ஆ வாங்க மக்களே.
பாருங்க மக்களே. வலிக்குது மக்களே.
ஃபோனை ஒழுங்கா சார்ஜ் இது போடாமல் வாங்க மக்களே. வேறு ஃபோனில் எடுத்து வேறு குவாலிட்டிக்கு உங்களுக்கு கழுவி கழுவி குத்து போகிறாங்க. சரி ஆ இங்கே தான் பளிச்சுன்னு இருக்குது. இந்த இதில் காரு. இந்த பர்த்டேக்கு உங்களுக்கு தே அதாவது இந்த பர்த்டேக்கான கிஃப்ட்டு அந்த காருக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் தான் அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கணும். அதுதான் டாஸ்கு. ஓகேவா? போங்க. ம்
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
நாங்க யாரும் சொல்லலாம் மாட்டோம்.
ம் எங்களுக்கே தெரியாது. ஏன்னா அது என்ன எடுத்தோடனே பின்னாடி தான் போறீங்க. அது என் பேக். ஐயோ
பின்னாடி எல்லா குப்பை
கரெக்டாக தேடுங்க. சும்மா அந்த மேலாட்டெல்லாம் வச்சு கேட்குற மாதிரிலாம் ஒழிச்சு வைக்கல. ஆ கண்டுபிடிங்க. அது நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே தெரியும். ஆ அது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஐயோ இதை கட் பண்ணிடுங்க.
நீ வேற ஹாப்பி பர்த்டே நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள்னு சொன்னல, அத வந்து வாய்ஸ்ல இருந்து டாய் போட்டு மறைச்சிடுவாங்க.
போ எவ்வளோ நாற்பத்தி ஏழுன்னு சொன்னதை இது பண்ணிடுவீங்களா? இப்போ நான் நாங்கள் நாற்பத்தேழுன்றதை நாற்பத்தேழு தடவை சொல்லிட்டோம். இப்போ நாற்பத்தேழு தடவை டொயின் டொயின்னு போட்டீங்கன்னா முடிஞ்சு சொல்லி.
என்ன ஒரு குஷியோடவே தேட மாட்டீங்களே என்ன நீங்க?
கண்ணு தெரியுதா?
ஏன்னா வந்து இது இவ்வளவு நேரம் தேடினதுக்கு அப்புறம் டூ ஹவர்ஸ் லேட்டர் அப்படி போடுவாங்க.
Two hours later. ரொம்ப நேரமா ஒரே என்ன இவர தேட சொன்னா எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பாக்குறாங்கடி.
என்ன தேடின?
டயர்ல காத்து சரியா இருக்கா தேடுங்க ஃபுல்லா. கார்ல எவ்வளவு இடம் இருக்கு.
நீ அப்படியே ஓட்டிட்டு போயிட போறாங்கடா.
ஆட்டோமேட்டிக் தான் விட்டுவாங்க. வாட்டர் பாட்டில் ஒழுங்கா தேடுங்க. சீட்டு கடியில அங்க இங்க எங்க ஐயோ
வாட்டர் பாட்டில் எடுத்து பாத்துட்டு இருக்காங்க.
எங்கெங்கெல்லாம் ஸ்டோரேஜ் இருக்கோ இல்லை எங்கெல்லாம் வைக்க முடியுமோ எங்கெல்லாம் பாசிபிளோ அது எல்லா இடத்துலையும் தேடுங்க. கொஞ்சம் குனிஞ்சி பாருங்க, கொஞ்சம் மண்டையை கசக்கி
அந்த பக்கம்லாம் பாக்கலையா?
இருடி, இந்த பக்கம் முடிச்சுக்கிறேன். என்ன வச்சிருக்கீங்க?
நீங்க பாருங்க.
இவ்வளவு பெரிய, இவ்வளவு பெருசா, இவ்வளவு ஹலோ,
நாங்க அப்படிதான் சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணுவோம். நீங்க தான் ப்ராப்பரா பார்க்கணும்.
நீங்க உள்ள ஒழுங்கா பாருங்க ஃபர்ஸ்ட்.
இவ்ளோ பெருசா இருந்தா வச்சா தெரியாது உங்களுக்கு.
ம்
குட்டியா தான் இருக்குது, இவ்ளோ பெருசுலாம் இல்ல. ஆசைதான் பெருசா என்னமோ பெருசா.
ஏய் அவங்க உட்காந்துருக்க சீட்டு கடியிலேயே இருக்குடி, இன்னும் அதை தேட கண்டுபிடிக்கல.
சீட்டு கடிலையா?
அவங்க உட்காந்துருக்க சீட்டு கடியில வச்சிருக்கேன்.
அடிலையா வச்சிருக்க?
ஆமாம், அதையே இன்னும் கண்டுபிடிக்கல. இதில் வேற ரொம்பலாம் யோசிச்சு சொன்னான், அங்கே இருக்கலாம் இங்கே இருக்கலாம். இல்லை
அதுக்குதான் நோட் பண்ணாங்களா? ஏய், இந்த இந்த டப்பா இந்த டப்பா தான் தேடிட்டு இருந்தேன் நானு.
ஃபைவ் ஹவர்ஸ் லேட்டர். ஏ சர்ப்ரைஸ், இதுதான் கிஃப்ட், இதுதான் கிஃப்ட்.
ஏய், இந்த டப்பா தான் தேடிட்டு இருந்தேன். ஐயே டேய், அது வச்சு எவ்வளவு வருஷம்டா ஆச்சு?
சரி சரி சும்மா சொன்னேன், அது இல்லை கிஃப்ட்டு.
தேடும், இன்னும் தேடு, தொடு தொடு தொடு. இருடி, அங்க ஈஸியா எடுக்கிற மாதிரி வைப்பாங்களா யாருனா?
அது பல யுகங்களுக்கு முன்னாடி வாங்கினது.
இல்லையா?
இது இல்லை.
கிஃப்ட் கிஃப்ட்
ஐயோ,
சீக்கிரம் கண்டுபிடிங்க, எல்லாருக்கும் வீட்டுக்கு போகணும் தான் இருக்கு.
சியோனா பாரு, இன்னும் கண்டுபிடிக்கல சியோனா.
பன்னெண்டு
கண்டுபிடிக்கல. நீ என்ன அப்படி முழிக்கிற? சீனா குட்டி ஏடு, சீனா குட்டி.
அது உள்ளெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏ சியோ குட்டி ஏடுறா.
ஹேய்
ஹை,
என்னடா ரெண்டு மணிக்கு என்னடா பண்றீங்க?
என்னடி முழிக்குது பாரு.
என்னது கிஃப்டா?
பென்ட்ரைவ புடுங்கிட்டாங்க, Pen drive புடுங்கிடுச்சு.
Very good.
இவங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கணும்னு பிளான் பண்ண பாத்தியா, நம்ம சொல்லணும்.
சர்ப்ரைஸ் சொல்லி ஒளிச்சு வச்ச நீ அங்க வச்சிருந்தா கூட அவங்க கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க.
இதுல வந்து ம்
என்னது, என்ன வாங்குனீங்க?
நான் நடுவுல நடுவுல சீட்டு கடியில தேடுங்க சீட்டு கடியில தேடுங்கன்னு வேற நான் ரெண்டு தடவை வேற சொன்னேன்.
நிஜமா சொல்றேன்.
அதை கேட்டும் சீட்டு கடியில இன்னும் தேடாம இருக்காங்களாம். ஆ ஆ அது பாரு, அங்க உட்காந்துருக்கும் போதும் அந்த சீட்டு கடியில தேடல.
என்ன சீட்டுகள்ல இருந்து பேப்பர்லாம் பொறுக்கிட்டு வராங்க.
எந்த சீட்டு கடியில தேடணுமோ அந்த சீட்டு கடி தவிர எல்லா சீட்டுக்கு போறாங்க. அங்க உட்காந்துட்டு இருக்கும் போதும் அந்த சீட்டு கடியில என்ன அங்க தேடல இங்க தேடினாங்க.
என்னமோ இருக்கு பாத்துட்டேன்.
ஆமா, ஐயோ அப்பா, எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு.
எப்படி இவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிச்சீங்க?
ஆ
கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
என்னது வெறும் டப்பாதான்.
என்னடா அது? கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
எப்படா கேமராக்கு ரியாக்ஷனா? டடை.
J K J K prank பண்ணோம், prank.
J K J K J K J K.
Just kidding.
ஒண்ணு இல்ல இதுல.
ஆனா இருக்கு, கண்டுபிடிங்க. டேஷ்போர்டு. ஆ, இதுக்கு மேல சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் நீங்க தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
சரி இருவேன், இருங்க. நீங்க எடுத்தோன்னு என்ன நினைச்சீங்க?
டேஷ்போர்டுன்னு சொன்னேன், பேக்குக்குள்ள தேடுதுடா இது.
இரு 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 இதை எடுத்தோன்னு என்ன நினைச்சீங்க?
கம்மல் நினைச்சேன்.
கம்மல் நினைச்சீங்களா?
ஆ ஓகே போங்க, புஷ் ஆயிடுச்சு போ.
ஆனா அதான் இல்லையே.
ஆ ஆ ஆமா, அதான் இல்லையாவா.
இல்ல
அதுவும் நீ ரெண்டு நிமிஷம் கேப் விடாம சொல்லியிருந்தாலும் அது நம்பியிருப்பாங்க.
எங்கடா டேஷ்போர்ட்ல
கண்டுபிடிங்க. அது பழைய சிப்ஸ் பாக்கெட்டு.
எத்தனை வருஷமா
டேஷ் போர்டுனா கீழேயே பார்க்க கூடாது, மேலையும் பார்க்கணும்.
அது என்னோட டப்பா. இப்பா ஒரு வழியா சாப்பிட்டு என்னடி கை போச்சு. ஒரு வேளை அங்கேயும் மாற்றி எடுத்து வச்சிட்டியா?
காணோம்.
இல்லையே. பாருங்க மக்களே, அங்க இல்லை. எங்க போச்சு?
ஐயோ போச்சு போங்க.
டேஷ்போர்டுக்கு மேல ஒரு சில பொருட்கள்லாம் இருக்கு, அதுல கூட தேடி பார்க்கலாம்.
ஏய் நல்ல சம்பவம் பண்றீங்க.
டே ஐயோ கண்ணு. அட ஏய், ஸோ நான் சொன்ன பத்தியா, நீ மேலேயே வச்சாலும் அவங்க கண்ணுக்கு அது தெரியாதுடின்னு. இந்நேரத்துக்கு அவங்களே இப்போ கண்டுபிடிச்சிருப்பாங்க.
இல்லையே இதுல.
நல்லா பாருங்க, இதுல தான் இருக்கு. வேற ஒன்றும் இல்லை மக்களே, டிஸ்க்ளைமர் டைம்
எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இந்த இருக்கு. லா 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 லே லா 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 லே லா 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 லா.
ஆயிடுச்சு, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், அதனால தான் வேற வழியே இல்லாம.
எச்ச பிஹேவியர்ஸ் கடவுளே.
ஓ இதுவா?
டடன் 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 டடன். அல்ல
ஓ இதுதானா? நான் வெறும்
தடா. நல்லா இருக்கா?
இல்ல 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 இல்ல.
நல்லா இருக்கா?
போடுங்க.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
முதல்ல சைஸ் பத்து தான் பார்க்கணும்.
எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஐ இந்தா இருக்கு.
கரெக்டா இருக்கா? ஏய் சூப்பரா இருக்கே.
செமையா இருக்கு. நல்லா இருக்கு.
நைஸ்.
சூப்பரா இருக்கு.
சரி ஓகே, இதோட நாங்கள் கிளம்புறோம்.
Thank you my loves.
டாடா. அப்பாடி சீக்கிரம் வாங்க, ஒரு வழியா வீட்டுக்கு போய்
என் குட்டி.
நீங்க அந்த பையில ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சீங்க.
சேருவோம்.
நான் இது பையனே நினைக்கல, இது கலர் ஒன்னா இருக்கா, இது ஏதோ ஒண்ணு திணிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு.
நான் தான் சொன்னேன்ல.
ஆக மொத்தத்துல நேற்று நைட் ரெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து பர்த்டே எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் செலிப்ரேட் பண்ணியாச்சுங்க. நல்லா கொண்டாடினாங்க. அப்புறம் அதான் நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்களே, வருஷம் வருஷம் பசங்க மறக்காம இதை செஞ்சிடுவாங்க. எனக்கு இந்த மாதிரி பசங்க கிடைக்க நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி வீட்டுக்கு வந்த மருமகளும் அப்படிதான். எல்லாம் கடவுளுடைய கிஃப்ட் தான் நினைக்கிறேன். செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லணும், அவ்வளோதான். இன்னும் கடமைகள் இருக்கு, அதையும் வழி நடத்துவார் நம்புறேன். Thank you. இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்த Kiruba Diaries ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நன்றி. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்ஸ், உங்களோட ஆதரவு, உங்களுடைய அன்பு எப்பவுமே தொடர்ந்து இருக்கட்டும். நன்றி, வணக்கம். Once again thank you for everybody, for Kiruba Diaries viewers, friends and என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என் பசங்க எல்லாருக்கும் love you, love you, love you. Thank you so much.